வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா npk பற்றி பார்க்க போகிறோம். இந்த சத்துக்கள் வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. npk இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது. இது ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம தனித்தனியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இதே இது வந்து ஒரு சில கம்பெனிகளில் வந்து கலந்தும் வருது. npk ப்ளஸ் மைக்ரோ நியூட்ரியன்ட் அந்த மாதிரி சேர்ந்து வருது. அது நிறைய விவசாயிகள் வந்து வாங்கி பயன்படுத்திட்டு நல்லா இருக்குங்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து ஸ்டாக்கு கிடைக்கல, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, விலை அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கு மாற்றாக என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி. தற்போது பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் வந்து பயிருக்கு வந்து எல்லா விதமான சத்துக்களையுமே கொடுக்கணும், எல்லா விதமான நியூட்ரியன்ட்டையும் கொடுக்கணும், பயிர் வந்து எல்லாத்துலேயும் வந்து நல்லா இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா மகசூல் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி எதுவாக இருந்தாலும், என்ன நியூட்ரியண்ட்டாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் பயிர் நல்லா வரணும்னா பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபார்மர் எல்லாருமே இருக்காங்க. அதை சில பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நியூட்ரியன்ட்லாம் வருது. ஆனால் அந்த நியூட்ரியன்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபார்மர் தேவைக்கேற்ற மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. சப்போஸ் வந்து கிடைச்சாலும் விலை அதிகமாக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. ஓப்பனாக சொல்ல போனால் அது கிடைச்சாலும் விலை அதிகமாக இருக்குது. ஃபார்மர் வந்து சரிவர யூஸ் பண்ண முடியல. ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு அடுத்த டைம் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி வந்து நிறையா விவசாயிகள் வந்து ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க, என்ன அது கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கு பதிலாக என்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு தேடல் வர ஆரம்பிக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆனால் அது வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற புரியலை. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். jai kishaan அப்படிங்கிற கம்பெனியில் வந்து restore 1, restore 2 அப்படின்னு வந்து ரெண்டு ப்ராடக்ட் வந்திருக்கு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமனாக சொல்லிடுறேன். npk இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது. எவ்வளவுதான் அதில் இருக்குது. இந்த மருந்து வந்து சில நேரம் கிடைக்குது, சில நேரம் கிடைக்க மாட்டேங்குது. விலையும் பார்த்தீங்கன்னா ஃபார்மர் சைட்லேருந்து ஒரு 650, 750 சம்திங் அதுக்குள்ளே வருது. பயன்படுத்தின விவசாயிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் ஃபார்மர் சைடில் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கல. அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிகேவும் மைக்ரோ நியூட்ரியன்ட் மட்டும்தான் அதில் இருக்குது. அது போட்டிருக்கிறதும் வந்து அதான் போட்டிருக்காங்க. அது பர்சன்டேஜ் மட்டும் நம்ம என்ன அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து restore 1, இதில் வந்து 10% நைட்ரஜனும் 40% பாஸ்பரஸும் 20% வந்து பொட்டாசியம் இருக்கும். இது கூட மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்திருக்காங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் எல்லாம் போடல, ஆனால் மைக்ரோ நியூட்ரியன்ட் இது கூட சேர்த்து கலந்துருக்காங்க. இப்போ இது வந்து இதோட பேர் என்ன, npk ப்ளஸ் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட். இந்த நியூட்ரியன்ட் தான் இது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 6 லிட்டர் சொல்கிறாங்க. 6 லிட்டர் வந்து 750 ரூபாய்க்கு வருது. ஃபார்மர் ப்ரைஸ் வந்து 700 750 சம்திங் அதுக்குள்ளே வருது. இது வந்து ஃபார்மருக்கு வந்து ஓரளவுக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயும் தேடி பார்த்து வந்து பெருசாக கிடைக்கல அப்படிங்கிறாங்க. ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு திரும்ப வந்து அடுத்த டைம் வாங்க போயில விலையும் வந்து அதிகமாக போகுது, டிமாண்டை கிரியேட் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து இதில் வந்து நம்ம போய் பார்த்தா இதில் இருக்க நியூட்ரியன்ட்லாம் இன்னும் பெரிய அளவில் உள்ள நியூட்ரியண்ட்டாக கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஆல் 19 13-045 இந்த மாதிரி உள்ள ஒரு வாட்டர் சால்பில் தான் வந்து கரைச்சி நமக்கு வந்து லிக்யூடாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்லாம் கிடைக்காத ஏரியாவே இல்லை, எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. நம்ம ரேஷியோ எப்படி கலக்கணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மட்டும் சொல்கிறேன். இதோட விலையும் வந்து நீங்கள் தனித்தனியாக வாங்கி ஒன்றா கலந்து அடிக்கல அதோட விலையும் என்ன வருது அப்படிங்கிற பற்றி சொல்கிறேன். restore 1ல் வந்து 10 40 20 இந்த பர்சன்டேஜில் தான் npk வருது, கூட மைக்ரோ நியூட்ரியன்ட் வருது. இதுக்கு பதிலாக நம்ம எதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 40 13 இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அரை கிலோ, அரை கிலோ வந்து இது 150 ரூபா வரும். இது கூட வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் அது ஒரு அரை கிலோ, அதுவும் வந்து அரை கிலோ வந்து 150 ரூபா வரும். அது கூட வந்து இவங்க restore 1ல வந்து அமினோ ஆசிட் சேர்த்தாங்களா என்னன்னு தெரியல, நம்ம வந்து அமினோ ஆசிட்டும் இது கூட சேர்த்துக்கிறோம். அமினோ ஆசிட் வந்து ஒரு 1/4 லிட்டர், அது ஒரு 150 ரூபா வச்சுக்கிறோம். இது எல்லாமே சேர்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து பயன்படுத்தலாம். 10 டேங்க் அடிக்கலாம். 10 டேங்க் வந்து 450 ரூபா வருது இந்த அளவில் பயன்படுத்துறது. இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் restore 1 பயன்படுத்துனீங்களா அதில் இருக்க நியூட்ரியன்ட் எல்லாமே நம்ம வந்து இதில் கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா வந்து அமினோ ஆசிட்டும் சேர்த்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வைஸ் நீங்கள் பாருங்கள், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இங்கே கொடுத்துருக்கேன், ஒரு 2-3 ஃபார்மருக்கு இந்த காம்பினேஷன் கொடுத்துருக்கேன். ரிசல்ட் இப்போ தான் அடிச்சிருக்காங்க, ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காம்பினேஷனில் நீங்கள் கொடுத்து பாருங்கள். இந்த மருந்தை நீங்கள் தேடி அலைய வேண்டாம். ஏன்னா வந்து கிடைக்காததுக்கு வந்து நீங்கள் அலைஞ்சிட்டு காஸ்ட்டும் அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் இது மூணும் சேர்த்து கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் கிடைக்கும். இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா கரைக்கணுமா தனியாக கரைக்கணுமா, இதுதான் வந்து ஃபார்மருக்கு வந்து பெரிய கொஸ்டினாக இருக்கும். ஒவ்வொன்றையும் வந்து தனித்தனியாக கரைச்சி ஒன்றா ஊற்றிக்குங்க. ஒரு பெரிய வாளி வச்சுக்கோங்க, ஒரு சின்ன வாளி வச்சுக்கோங்க. இது ஒரு 13 40 13 வந்து ஒரு வாளியில் கரைச்சிட்டு சின்ன வாளியில் கரைச்சி அந்த பெரிய வாளியில் ஊற்றிடுங்க. அடுத்து வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்டையும் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் கரைச்சி அந்த பெரிய வாளியில் ஊற்றிடுங்க. அடுத்து வந்து அமினோ ஆசிட்டையும் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் கரைச்சி பெரிய வாளியில் ஊற்றிட்டு அதை ஒரு அளவு டப்பாவில் அளந்தீங்கன்னா ஒரு 5 டப்பா வருதுன்னா இன்னொரு 5 டப்பா தண்ணி ஊற்றுங்க, 10 டப்பா. இதை வந்து இங்கே பயிருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள், ரிசல்ட் வந்து அருமையாக இருக்கும். அடுத்தது வந்து restore 2.
இதே கம்பெனியில் தான் வருது. இதில் என்ன நியூட்ரியன்ட் கலந்துருக்கு அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இதுலேயும் வந்து npk தான் இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்ட் தான் இருக்குது. ஆனால் பர்சன்டேஜ் மாறுது. 10 20 40 npk வந்து 10% நைட்ரஜனும் 20% பாஸ்பரஸும் 40% பொட்டாசியம் இருக்கும். இது கூட மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆட் ஆகி வருது. இவ்வளோதான் அதில் சேர்ந்துருக்கு. இதுவும் வந்து நிறைய இடங்கள்ல ஃபார்மர் கேட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பதிலாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பற்றி சொல்கிறேன். 10 20 40 இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து 13 0 45 இதை பயன்படுத்தலாம். இதில் வந்து நைட்ரஜன் இருக்கும், பாஸ்பரஸ் இருக்காது, பொட்டாஷ் இருக்கும். இதை எப்போ பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் வந்து இந்த காய் விடுறது 40 நாளைக்கு மேலே தான் பயன்படுத்தணும். நெல்லுனா பூ வரும்போது கூட இந்த டெக்னிக்கை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. எல்லா பயிர்லையுமே வந்து அந்த அந்த காய்கள் டயத்தில் வந்து இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற. restore 1ங்கிறது வந்து நீங்கள் எந்த பயிராக இருந்தாலும் வச்சு ஒரு 15-20 நாளைக்கு மேலே வந்து பயன்படுத்தலாங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பூட்டிங் ஸ்டேஜில் அல்லது வந்து காய் காய்ச்சிருக்கு, பூ எடுக்குது, அந்த மாதிரி டைமிங்கில் வந்து நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்னுக்காங்க. அதுக்கு பதிலாக வந்து நம்ம இதை பயன்படுத்துவோம். 13 0 45 வந்து அரை கிலோ. அது கூட வந்து இந்த பாஸ்பரஸ் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் பாஸ்பரஸ் தேவையில்லை. ஏன்னா அந்த டயத்தில் வந்து நமக்கு வந்து வளர்ச்சியை விட காய்கள் பெருக்கிறது இதுக்காண்டி தான் கொடுக்குறோம். அதனால பாஸ்பரஸோட அளவு வந்து பெரிய அளவில் தேவையில்லை. அப்படி தேவை அப்படின்னா 12க்கு 61 அப்படின்னு வரும். அது ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்குங்க. அது கூட வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு அரை கிலோ, அது கூட வந்து அமினோ ஆசிட் வந்து ஒரு 1/4 லிட்டர். இந்த காம்பினேஷன் கொடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 450லேருந்து 500 ரூபாய்க்குள்ள தான் வரும். ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காம்பினேஷனும் கொடுத்துருக்கு. இந்த காம்பினேஷன் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அவன் கொடுத்துருக்கு ரிசல்ட் பேஸ் வந்து நல்லா இருக்கு. இது காய் ஊறுறதுக்கு அப்படின்னு சொல்லி வெங்காயத்துக்கு ஒரு சில ஃபார்மர்களுக்கு கொடுத்துருக்கு. ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் கூடிய சீக்கிரம் பார்த்துட்டு சொல்கிறேன். ஆனால் இது ரிசல்ட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற கேள்வியே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அதில் இருக்க npk தான் இதில் கொடுத்துருக்கோம், அதில் இருக்க மைக்ரோ நியூட்ரியன்ட்டை தான் இதில் கொடுத்துருக்கோம். அதில் அமினோ ஆசிட்டே இல்லை, நம்ம அமினோ ஆசிட் சேர்த்து கொடுக்குறோம். அப்படிங்கும்போது ரிசல்ட் வந்து இன்னும் அற்புதமாக தான் இருக்கும் தவிர ரிசல்ட் இல்லாமல் போகாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். கிடைக்காத மருந்துக்காண்டி நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்க தேவையில்லை. அதனால வந்து இருக்கிறத நம்ம வந்து நியூட்ரியண்ட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம இதை தான் கலந்து கொடுக்கணுமா, வேற எதுவும் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது வேணாலும் கொடுக்கலாம். 20க்கு 20 0 13 மைக்ரோ நியூட்ரியன்ட் சேர்த்து கொடுக்கலாம், கூட அமினோ ஆசிட் சேர்த்து கொடுக்கலாம். ஆனால் அளவு ரொம்ப முக்கியமானது. எல்லாத்துக்குமே வந்து அந்த npk வந்து மேக்ஸிமம் வந்து அரை கிலோ போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. ஏன்னா ஏதாவது ஸ்க்ராச்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா வந்து அதிலே அரை லிட்டர் கணக்கில் தான் கொடுத்துருக்கேன். நம்ம அரை கிலோ கணக்கில் போட்டாவே போதும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதனால வந்து எதில் வேணாலும் இந்த காம்பினேஷனில் கலந்து கொடுக்கலாம். ஆல் 19 கூட கொடுக்கலாம், 18 18 18 அது கூட கொடுக்கலாம்.
எது கூட வேணாலும் இது சேர்த்து கொடுக்கலாம். 0-0-50 கூட கூட இது சேர்த்து கொடுக்கலாம். இந்த காம்பினேஷனில் மோனோ அமோனியம் பாஸ்பேட் கூட கொடுக்கலாம், மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் கூட கொடுக்கலாம். இது எது கூட வேணாலும் இந்த காம்பினேஷனில் கலந்து கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து பாருங்க. ஆனால் டோசேஜ் ரொம்ப முக்கியம். அளவு வந்து ரொம்ப கரெக்டாக பயன்படுத்துங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே. வாழ்க தமிழ்.